Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு டேஸ்டியான மாங்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார் செஞ்சுருக்கிறேன். அதை எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்க்கலாம். சின்ன டம்ளருக்கு ஒரு மூணு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்து அதை குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். சாம்பாருக்கு தேவையான முருங்கைக்காயை நல்லா கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சாம்பார் தேவையான மல்லி இலை, தாளிப்பதற்கு வெங்காயம், ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி, அது போக மசாலாவுக்கு தேவையான பல்லாரி, காஞ்ச மிளகா, தேங்காய், ரெண்டு நாட்டு தக்காளி, ரெண்டு துண்டு மாங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு முதலாவது அதில் முருங்கைக்காய், பச்சை மிளகா. நான் எப்போவுமே சாம்பாருக்கு கொஞ்சம் பச்சை மிளகா ஆட் பண்ணுவேன், இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு அஞ்சு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் நான் எடுத்து வச்சிருந்த தக்காளி உள்ளே போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுறேன். சாம்பார் பொடியும் உள்ளே ஆட் பண்ணிடுறேன். இப்போ இந்த காயெல்லாம் முங்கும்படி தண்ணியை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு கால் வாசி இந்த காயெல்லாம் வேகும்படி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். நல்லா சாம்பார் கொதிக்குது. இப்போ மூடி வச்சிடுறேன். இப்போ மிக்சியில் நம்ம மசாலா அரைச்சிக்கிடலாம். நான் எடுத்து வச்சிருந்த பல்லாரி, காஞ்ச மிளகா, தேங்காய், அது போக நம்ம சாம்பார் பொடியில் ஏற்கனவே சீரகம் இருக்கும். வேணும்னா கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சீரகம் வந்து அந்த சாம்பாரில் நல்லா ஒரு வாசனை கொடுக்கும். கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நல்லா மீடியமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப கொரகொரன்னு அரைக்கக்கூடாது, மையாக அரைக்கக்கூடாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி அரைச்சிருக்கிறேன்னு. இதை அப்படி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த சாம்பாரில் உள்ள காயெல்லாம் கால்வாசி வெந்துச்சு. இப்போ இதோடு நம்ம எடுத்து வச்சிருந்த துவரம்பருப்பு ஆட் பண்ணுறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தேங்காவை அரைச்சி வச்சிருந்தோம்ல மசாலா, அதை ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் தண்ணியும் கலந்து ஊற்றிடலாம், இல்லைன்னா சாம்பார் ரொம்ப கட்டியாக இருக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தேன். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுவோம். எப்போவுமே சாம்பாரில் தேங்காவை லாஸ்ட்டு தான் நம்ம வந்து ஊற்றணும். இப்போ எடுத்து வச்சுக்கிற மாங்காய் உள்ளே போடுறேன். ஏன்னா மாங்காய் முதலே போட்டோம்னா சாம்பாரில் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும், தொலி மட்டும்தான் இருக்கும். ஸோ மாங்காவையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு. இப்போது தாளித்து ஊற்றிடுறேன். எடுத்து வச்ச மல்லி இலையும் உள்ள ஆட் பண்ணியாச்சு. நல்லா கலந்து விட்டுருந்தேன். என்னோடய டேஸ்டி முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் ரெடி.